நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது. விட்டு வெளியேறு. காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். வளரச் செய்வோம், வளரச் செய்வோம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவியின் வழியில் அயராது உழைப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். மக்கள் விரோத விடியா திமுக அரசை. ஆட்சி அமைந்திட, கழகத்தின் நல்லாட்சி அமைந்திட அயராது கொள்கையற்ற ஸ்டாலினே, கோட்டை விட்டு வெளியே போ.
முதல்வர் எடப்பாடியார், வருங்கால நாட்டை ஆளப்போவர் எடப்பாடியார். வாழ்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க, வெல்கவே, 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 வெல்கவே. அம்மாவின் நினைப்பு என்றும் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. அண்ணா நாம புகழ்வாக, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாம புகழ்வாக. நாளை சரித்திரம் சொல்லும். இப்படி தோற்கின் எப்படி வெல்லும்?
அயராது உழைப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். மக்கள் விரோத விடியா திமுக அரசை.
நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. நம்முடைய கழகம் வெல்கவே. நாளை சரித்திரம் சொல்லும், வெற்றியை சொல்லும். நீங்கள் அனைவரும் திரளாக இருந்து நன்றிக்கு பாராட்டுவதற்கு நம்முடைய நன்றி உரை யாருப்பா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் பொன்னேரி தொகுதி மீஞ்சூர் ஒன்றிய கழக சார்பில் கிராம மக்களுக்கான தேசிய ஊரக 100 நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளருமான அருமை அண்ணன் சிறுணியம் பலராமன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அம்மா பேரவையினுடைய இணை செயலாளருமான அருமை அண்ணன் பொன்ராஜா அவர்களுக்கும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வீரா சக்கரபாணி அண்ணன் அவர்களுக்கும், அதே போல கலந்து கொண்ட அனைத்து மாவட்ட